அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வரகாத்துஹு. அன்புள்ள சகோதரர்களை, சகோதரர் நளீம் அவங்க வந்து ஒரு ஃபார்வேர்டு மெசேஜ் போட்டிருக்கிறாங்க. ஃபார்வேர்டு என்றாலே யாரோ எழுதி கொடுத்து தள்ளி விடுறது, தளத்துக்குள்ள தள்ளி விடுறது அப்படின்னு அர்த்தம். சில நேரங்களில் யாரோ எழுதி கொடுத்ததோடு என்ன செய்வாங்கன்னா காப்பி பேஸ்ட் பண்ணி செஞ்சிருவாங்க. ஆனால் அல்லாஹ் வந்து சில பேரை சிக்க வைக்கணுங்கிறதுக்காக என்ன செஞ்சிருவாங்கன்னா இப்படியான ஒரு செட்டிங் அல்லாஹ் என்ன செஞ்சிருவான், ஏற்படுத்திடுவான். எங்கே வந்து அல்லாஹ்வுடைய அந்த வசனங்களை நிராகரிக்கக்கூடிய, அல்லாஹ்வுடைய தூதரை இழிவுபடுத்தக்கூடிய, அல்லாஹ்வுடைய தூதரை வந்து பைத்தியம் என்று சொல்லக்கூடிய அளவுக்கு போய்விட்டவர்களை வந்து அல்லாஹ் இழிவுபடுத்த நாடிட்டாண்டா இப்படியாக என்ன செஞ்சிருவான். 16 பேருக்கு கொண்ட அந்த மசூரா கமிட்டியில தான் அங்கே எல்லா ஒப்பந்தங்களும் போடப்பட்டு எல்லாம் பேசுவது எப்படிங்கிறது ட்ரைனிங் கொடுக்கப்பட்டு தான் இங்கே அனுப்பப்பட்டிருக்கிறது. அங்கே எழுதி கொடுத்த செய்தியை தான் போட்டிருக்கிறாங்க. போட்டு மாட்டிக்கிட்டாங்க. போட்டு என்ன செஞ்சிட்டாண்டா மாட்டிக்கிட்டாங்க. இப்போ நீங்க பாருங்க, முகவைகான் 1 அப்படின்னு போட்டிருக்காங்களா இல்லையா? மஸ்ஹூர் என்று சொல்பவன் ஒருபோதும் இஸ்லாத்திற்கு வரமாட்டான், நேர்வழி கிடைக்காது. இது வந்து குர்ஆன்ல இருக்குது. இது கால லாலிமூன இன் தத்தபியூன இல்லா ரஜுலம் மசூரா. இது சூனியம் செய்யப்பட்ட மனிதரைத்தான் நீங்கள் பின்பற்றுகிறீர்கள் என்று எவன் சொல்கிறானோ அவன் அநியாயக்காரன், அவன் நேர்வழிக்கு வரமாட்டான், வழிகட்டு விட்டான் அப்படிங்கிற வசனம் இருக்கு. இது நம்ம சொன்னோமா? நளீம் மௌலவி மூசா நபி சம்பவத்துல அந்த சூனியக்காரர்களுக்கு அல்லாஹ் நேர்வழி கொடுத்ததா வருது அப்படின்னு சொல்றாங்க. அப்ப கூட நம்ம சொல்லியிருந்தோம், மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு இந்த சூனியக்காரருக்கு நேர்வழி கொடுத்ததா வருது. அவங்க வந்து மசூருங்கிற வார்த்தையை அவர்கள் பயன்படுத்தவே இல்லை. பயன்படுத்தினது யாருன்னா ஃபிரௌன் தான் பயன்படுத்தினா, ஃபிரௌனு தான் நேர்வழிக்கு வரல அப்படிங்கிறத நம்ம என்ன செஞ்சிருக்கிறோம், காட்டியிருக்கிறோம். அடுத்து முகவை காண்டு போட்டு என்ன செய்யறாங்கன்னா, அது மூசா நபி சம்பவம், இது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை மஸ்ஹூர் என்று சொன்னவர்கள் மட்டும் நேர்வழி அடைய மாட்டார்கள், மூசா நபியை சொன்னவர்களுக்கு அது இல்லை அப்படின்னு என்ன செய்யலாம் போட்டிருக்கிறாங்க. அப்ப நம்ம சொன்னா நம்ம பேசிக்கிட்டு இருக்கிறது ரசூலுல்லாஹ் சம்பந்தமாக தான். இங்க மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களை கொண்டு வந்து சேர்க்க வேண்டிய அவசியம் இல்லை. இருந்தாலும் நம்ம மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கும் சேர்த்தே நம்ம பதில் கொடுத்துருவோம்னு நம்ம என்ன செஞ்சோம், பதில் கொடுத்தோம். இப்ப அடுத்து என்ன பண்றாங்கன்னா நளீம் மௌலவி, அப்ப மூசா நபி நபி இல்லையா, அவர்கள் மசூர் என்று சொல்லலாம், தப்பில்லை, ஆனா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை மட்டும்தான் சொல்லக்கூடாதா அப்படின்னு கேட்கிறாங்க. மசூர் என்று எந்த நபியையும் சொல்லக்கூடாது. மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களை வந்து மசூர்னு சொன்னாங்களே, அந்த ஃபிரௌன் சொன்னானே, உன்னை வந்து சூனியம் செய்யப்பட்ட மனிதராக நான் எண்ணுகிறேன்னு சொன்னானே, அதுக்குத்தான் இவங்க பல வியாக்கியானம் கொடுத்தாங்க. இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு வந்து சாஹிர்னு தான் சொன்னாங்க. சாஹிர்னு சொன்னதுல உறுதியாகவும் கிடையாது. கடைசியில் நம்ம மசூருக்கே வந்துட்டாங்க. யாரை மசூர்னு எந்த நபியை மசூர்னு சொன்னாலும் வழிகேடம் தான், அதுல நம்மளுக்கு மாற்று கருத்து கிடையாது. சரியா? இப்ப அடுத்து முகவைகான் மூசா நபி சம்பவத்தில் அந்த சூனியக்கார கூட்டம் மூசா நபியை பார்த்து மசூர் என்று சொல்லவில்லை, ஃபிரௌன் தான் சொன்னான், அப்படின்ட்டு நம்ம சொன்னோம். நம்ம என்ன சொன்னோம், மூசா நபி சம்பவத்தில் வந்து அந்த சூனியக்கார கூட்டம் வந்து மூசா நபியை பார்த்து மசூர் என்று சொல்லலை, ஃபிரௌன் தான் சொன்னான்னு நம்ம சொன்னோம். அப்புறம் நளீம் மௌலவி இதோ 2063 அவர்கள் சொன்னதாக வருதேப்பா அப்படின்னு போட்டிருக்கிறாங்க. அது எங்கப்பா வருது, அதை காட்டப்பா அப்படின்னு நம்ம கேட்கிறோம். நளீம் மௌலவி இதை 2063 அவர்கள் சொன்னதாக வருதப்பா அப்படின்னு போட்டிருக்காங்களா இல்லையா? அது எங்கப்பா வருது 2063 மசூர் என்ற வார்த்தை எங்கப்பா வருது, அதை கொஞ்சம் காட்டப்பா அந்த மக்களுக்கு அப்படின்னு நம்ம என்ன செய்யறோம், ஒரு கேள்வியை வைக்கிறோம். அடுத்து முகவைகான், அது ஃபிரௌன் கட்டாயப்படுத்தி சொல்ல சொன்னான் அப்படின்னு அவங்க தான் சொன்னாங்க. கட்டாயப்படுத்தி எங்களை சூனியம் செய்ய வச்சா நாங்கள் செய்த குற்றங்களுக்காக நாங்கள் இறைவனிடத்துல தௌபா செய்கிறோம், மீள்றோம் அப்படின்னு அவங்க தான் சொன்னாங்க. சரியா? அடுத்து நளீம் மௌலவி, ஃபிரௌன் கட்டாயப்படுத்தி செய்ய சொன்னது சூனியத்தை தானே தவிர மசூர் என்று சொல்லுமாறு அவன் கட்டாயப்படுத்தவில்லையே, அவங்க மசூர் என்று சொல்லவில்லையே நம்ம சொல்றோம். அந்த சூனியக்காரர்கள் மஸ்ஹூர் என்று சொல்லவே இல்லை. 2063 அது கிடையவே கிடையாது. இல்லாத ஒன்றை இட்டுக்கட்டி சொல்லி அல்லாவின் மீது பொய்யை இட்டுக்கட்டி அந்த மாதிரி சூனியக்காரர்கள் வந்தவர்கள் சொன்னார்கள் என்று அவதூறாக நீங்க சொல்றீங்களேப்பா, இப்படி எங்கப்பா இருக்குது, அதை எடுத்து காட்டப்பா அப்படின்னு நம்ம என்ன செஞ்சிருக்கிறோம், கேட்டிருக்கிறோம். இப்ப எடுத்து காட்டுவாங்க. அடுத்து முகவைகான் மைண்ட் வாய்ஸ் அப்படின்னு போட்டு வேலியில போன ஓனான என் வேட்டியில விட்டுட்டேன் அப்படின்னு நம்ம போட்டிருக்கிறாங்க. இப்ப அதுக்கு கீழே நம்ம சேர்த்து போடுறோம், நளீம் மௌலவினுடைய மைண்ட் வாய்ஸ், தேவையில்லாம டெக்ஸ்ட்டை போட்டு என் உசுரை போட்டு எடுத்துட்டீங்களடா, என்னை பேசாம விட்டுருந்த நானாவது உளறி கொட்டியிருப்பேனடா அப்படின்னு நம்ம நளீம் பிரதர் வந்து மைண்ட் வாய்ஸ்ல ஓடிக்கிட்டு இருக்குது அப்படிங்கிற சொல்றோம். 2063 வந்து மசூர்ன்னு அவர்கள் சொன்னதாக இவர்கள் என்ன செய்யணும், எடுத்து காட்டணும். என்ன எடுத்து காட்டுவாங்க, நீங்க பாருங்க, நீங்க எடுத்து காட்டிடுவாங்க பாருங்க.
எனவே அன்புக்கினிய முகவைகான் பிரதர் அவர்களே, சூரத்து தாஹாவுல 63வது வசனத்துல மஸ்ஹூர் என்று சொல்லப்பட்டிருக்குது என்று எங்கட ஆர்டிக்கல்ல எழுதப்பட்டிருக்குது என்று சொன்னா எழுதப்பட்டிருக்குது, சரிங்களா? அது சூரத்து தாஹாவுல இருக்குது என்று எழுதப்பட்டதை தாராள தன்மையோட அது தவறாக எழுதிட்டோம், அது தவறு என்கிறத தாராள தன்மையோட ஏற்றுக்கொள்றோம். அது தவறு, அப்படி இடம்பெறல. மாறாக அந்த இடத்துல இன்ஹாதானி லசாஹிரானி, இந்த இருவரும் சூனியக்காரர்கள் என்று வந்திருக்குது. அதாவது லசாஹிரானி என்று வந்திருக்குது, மஸ்ஹூர் என்று வரல என்கிறத நாங்க திருத்திக் கொள்றோம், தவற வாபஸும் வாங்குறோம். சரிங்களா? இப்ப நாங்க எப்படி தவற திருத்திக் கொள்றோமோ, தவற வாபஸ் வாங்குறோமோ, அதே போல நீங்க என்ன செய்யணும்னு சொன்னா, சூரத்து தாஹாவுல 73வது வசனத்துல ஃபிரௌன் வந்து அவங்களுக்கு சொல்லி கொடுத்து தான் இவர்கள் இருவரும் சூனியக்காரர்கள், நீங்க உங்களையும் உங்கள் என்ன கூட்டத்தினரும் ஊரை விட்டு துரத்துறதுக்கு திட்டமிடுகிறார்கள் என்று ஃபிரௌன் சொல்லி கொடுத்து தான் சொன்னார்கள் என்ற வாசகம் சூரத்து தாஹாவுல 73வது வசனத்துல இல்லை என்று நீங்க வாபஸ் வாங்கணும். அதுல அப்படி இடம் பெறவே இல்லை. மாறாக கட்டாயப்படுத்தி சூனியம் கட்டாயப்படுத்தி எங்களை என்ன கட்டாயப்படுத்தி செய்ய வைத்த சூனியத்தையும் தான் சொல்றாங்க. சூனியத்தை தான் கட்டாயப்படுத்திக்கிறான். கட்டாயப்படுத்தி நீ இப்படி சொல்லுன்னு சொல்லி என்ன அந்த குர்ஆன் வசனத்துல வர இல்லைங்கிறத வாபஸ் வாங்கணும் நீங்க.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வரகாத்துஹு. அன்புள்ள சகோதரர்களே, சகோதரர் நளீம் அவங்க வந்து இதில் வந்து ஒரு முக்கியமான ஒரு கேள்வி என்ன செய்கிறாங்க, வைக்கிறாங்க. அதில் வந்து அவங்க செஞ்ச அந்த தவறையும் என்ன செய்கிறாங்க, பெருந்தன்மையாக ஒத்துக்கொள்கிறோம் அப்படின்னு ஒத்துக்கொள்கிறாங்க. அது வரவேற்கக்கூடியது. தவறு யார் செஞ்சாலும் என்ன செய்யணும், பகிரங்கமாக ஒத்துக்கொள்ள வேண்டியதான். மார்க்க விஷயமா இல்லையா, நம்ம பேசுறது குர்ஆன் ஹதீஸ் பேசுகிறோம். அல்லாஹ் ரசூலுக்கு எந்த விதத்திலையும் மாற்றமாக போயிடக்கூடாது. மாற்றமாக போச்சுன்னா என்ன செய்யணும், செஞ்ச சொன்ன பேச்சுகளில் தவறு வந்தாலும் எழுத்துக்களில் தவறு வந்தாலும் பகிரங்கமாக ஒத்துக்கொள்வது என்பது ஒரு சிறந்த பண்பு. ஆனால் இதில் என்னண்டா, தவறே செய்யாதவனை நீ ஒத்துக்க அப்படின்னு சொல்றதா இது வந்து ஏற்புடையது கிடையாது. தவறாக பேசாதவனை, தவறாக சொல்லாதவனை நீனும் ஒத்துக்க, நான் ஒத்துக்கிட்டேன் இல்லை அதே மாதிரி நீனும் ஒத்துக்க அப்படின்னு சொல்வது என்பது இது ஏற்புடைய வாதம் கிடையாது. சரியா? இதை முதல்ல நீங்க என்ன செய்யுங்க, விளங்கிக்கிறீங்க. இப்போ உங்களுக்கு வந்து சொல்லி கொடுத்து தான் சொன்னார்கள் அப்படிங்கிறதுக்கு நம்ம என்ன செஞ்சிருக்கிறோம், மேலே உங்களுக்கு ஆடியோ போட்டோம். இதுக்கு தனியாக ஆடியோ போடுறதை விட இதுக்கு உண்டான செய்திகள் நம்ம என்ன செஞ்சிருக்கிறோம், மேலே நம்ம பதிவிட்டிருக்கிறோம். அது போக வந்து இதுல கூடுதலாக என்ன ஒரு விஷயம் என்ன சொல்றிய அப்படின்னா, நம்ம சொன்னதாக சொல்றிய, அதாவது நம்ம என்ன சொன்னோம் அப்படிங்கிறத நீங்க விளங்காம நம்ம மேல நம்ம சொல்லாத சொல்றிய. நம்ம என்ன சொன்னோம்னா, நபியை பார்த்து எவன் சூனியக்காரன் என்று சொல்கிறானோ, நபி கொண்டு வந்த வேதத்தை எவன் சூனியம்னு சொல்றானோ, அவர்கள் கொண்டு வந்த அற்புதத்தை எவன் சூனியம்னு சொல்றானோ, நபியை பார்த்து எவர் யார் சூனியம் செய்யப்பட்டவர் என்று சொல்கிறானோ அவன் அநியாயக்காரன் அப்படிங்கிறத நம்ம சொன்னது. ஆனா அந்த நேர் வழி பெறமாட்டான், வழிகட்டு விட்டான் அப்படின்னு சொன்னது நம்ம எதுக்கு சொன்னோம் அப்படின்னா, சூனியம் செய்யப்பட்டவர் என்று யார் ரசூலுல்லாஹை பார்த்து சொல்றார்களோ, சூனியம் செய்யப்பட்ட மனிதரைத்தான் பின்பற்றீர்கள் என்று யார் சொல்கிறார்களோ அவர்கள் தான் அநியாயக்காரர்கள். அவர்கள் அநியாயக்காரர் மொத்த லிஸ்ட்லேயே வந்துருவாங்க. அதுபோக வழிகட்டு விட்டார்கள், அதுபோக நேர்வழி அடைய மாட்டார்கள் அப்படின்னு நம்ம சொல்றோம். அதுக்கு நீங்க ஆதாரத்தை நீங்க என்ன செய்யல, கொண்டு வந்து தரல. நீங்க உணர்ந்த மூசா அலைஹிஸ்ஸலாம் சம்பவம் அது சம்பந்தமா விரிவாக பல சந்தர்ப்பங்களில் பேசப்பட்டிருக்கிறது. மேலே உள்ள ஆடியோவில நம்ம என்ன செய்யணும், அது சம்பந்தமா விரிவாக பேசியிருக்கிறோம் அப்படிங்கிற செய்தியை நீங்க என்ன செய்யணும், விளங்கி கொள்ளணும்.